ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். S K T M Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நகைக்கடையில் துப்பாக்கியுடன் நுழைந்த மர்ம நபர்கள் நகைகளை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெங்களூருவில் உள்ள மாசோஹள்ளி கேட் அருகே நகைக்கடை ஒன்றில் புகுந்த மூன்று முகமூடி கொள்ளையர்கள் துப்பாக்கியை காட்டி மிரட்டி நூற்றி எண்பது கிராம் நகைகளை திருடிச் சென்றனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கேரள மாநிலம் திரிசூர் மாவட்டம் சாலக்குடியில் உள்ள மதுபான கடையில் விலை உயர்ந்த மது பாட்டில்கள் மற்றும் பணம் திருடப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. சாலக்குடி பகுதியில் அமைந்துள்ள மதுக்கடையில் ஊழியர் வழக்கம் போல காலையில் கடை திறந்தபொழுது பிரீமியம் மதுபானங்களுக்கான கவுண்டர்களில் விலை உயர்ந்த மது பாட்டில்கள் மற்றும் பணம் திருடப்பட்டிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். இந்த பரபரப்பு சம்பவம் தொடர்பாக மதுபான கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவான காட்சி வெளியாகியுள்ளது.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஸ்வர்ணதாரா பிளஸ்ல சேவ் பண்ணா தங்கத்தோட சேர்த்து உங்களுக்கு பிராண்டட் பரிசுகளும் கிடைக்கும். S K T M Jewel ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.